ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு ஜீவ காருண்யம். துணை தலைப்பு மனித மிருக வர்ணனை. மனிதன் என்ற மிருகம் வீடு கட்ட ஆரம்பிக்கும் போது அவன் எவ்வளவோ துன்பப்படுவதாக காண்கிறோம். ஆனால் தேனீயானது மிகச் சிறிய மரக்கிளையில் அதற்கு வீடு கட்டுகிறது. அதில் தாராளமாக தேனை சேமிக்கவும் செய்கிறது. மனிதனால் நிர்மாணிக்கப்பட்ட சக்தி மிகுந்த பொருள்களை கூட தரைமட்டமாக்கக்கூடிய காற்று, மழை முதலிய இயற்கை சக்திகளால் கூட அவற்றின் கூடுகளை ஒன்றும் செய்ய முடிவதில்லை. காற்றினுடையவோ மழையினுடையவோ தொல்லை ஏற்படாத தனி இடங்களை புரிந்து அந்த இடங்களிலேயே அவை கூடுகள் கட்டுகின்றன. அந்த தேனீக்கள் தச்சு சாஸ்திரிகளே. அவற்றை கண்டுதான் மனிதன் கற்றது. இப்படி ஒரு சிறு சிறு கிளையில் தேன்கூடு கட்டி ஒரு குடம் தேன் சேமிப்பதற்கு மனிதன் என்று அபிமானிப்பவர்களுக்கு முடிவதில்லை என்பது திண்ணம். ஆனால் ஒரு குடத்திற்கும் மேற்பட்ட எடையுள்ள தேனை அச்சிறு கிளையில் உள்ள கூட்டில் அத்தேனீக்கள் பாதுகாக்கின்றன. மிருகங்கள் என்று சொல்லி வருபவைகட்கு அனுசரணை சக்தி, அதாவது சொன்னபடி கேட்கும் பண்பு உண்டு. எனவே அவை விசேஷ ஞானிகளாகும். மனிதன் இத்தனை காலங்களாக மிருகங்களோடு பழகியும் அவற்றின் மொழிகளை புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் அவை மனிதனுடைய மொழியை எவ்வளவோ இலகுவாக புரிந்து கொள்ளவும் அதை அனுசரித்து நடக்கவும் செய்கின்றன. அதற்குள்ள புத்தி மிருகங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, கோடை காலத்தில் குளங்களில் தண்ணீர் வற்றும்போது மீன்கள் மண்ணின் அடியில் தலைகீழாக தாழ்ந்து போகின்றன. முடிவில் தண்ணீர் சிறிதும் இல்லாமல் போகும்போது சிரசில் உயிரை ஒடுக்கிக் கொண்டு இருக்கின்றன. பார்வைக்கு சவம் போல் தென்படுகின்றன. ஒன்றிரண்டு மாதங்களுக்கு பிறகு எப்போதாவது மழை பெய்து தண்ணீர் வந்தால் அவை மேலே வந்து துள்ளி விளையாடுவதை காணலாம். அதுபோலவே பூமிக்கு அடியில் கிணறுகள் எவையேனும் தோண்டும் போது நாலு பக்கமும் மண் கொண்டு நெருங்கியிருக்கும் ஒரு சிறு வெளியில் ஒரு தவளை இருப்பதை காணலாம். காற்றும் தண்ணீரும் ஆகாரமும் கிடைக்காத அந்த இடத்தில் இந்த பிராணி எப்படி வாழ்கிறது?
யோகிகள் மண்ணுக்கடியில் வெகு நாள் இருக்கிற கதைகளையும் செய்திகளையும் கேட்டதுண்டு அல்லவா? இப்பிராணிகளும் அதுபோல தவம் செய்கிறவர்களே. சகல படைப்புகளிலும் மேலானவர்கள் என்றும் புத்தியுள்ளவர்கள் என்றும் அபிமானித்து வருகிற மனித மிருகங்கள் இந்த பிராணிகளை விட எவ்வளவோ கீழ்நிலைமை உடையவர்களாகவே இருக்கிறார்கள். இந்த பிராணிகள் ஞானிகளே. நான்கு கால் ஜீவிகள் சகல பொருட்களுடையவும் சத்துக்களை அருந்துகின்றன. தீனி பொருள்களுக்கு யாதொரு மாற்றங்களும் வராமல் அவற்றின் உண்மை சுபாவத்தில், அதாவது இயல்பிலேயே தானே ஆகாரம் அருந்துகின்றன. மனிதனென்று கூறப்படுபவரானால் அவற்றின் சத்துக்களோடு சத்து போக்கும் பலவித பொருள்களை கலந்து வேக வைத்து சத்துக்களை போக்கிவிட்டு மீதியுள்ள சக்கைகளை அருந்துகிறார்கள். மேலும் மனிதன் என்று கூறப்படுபவர்கள் ராகத்வேஷங்களுக்கு அடிமைப்பட்டு அசல் மிருகங்களுக்கு சமமாகி சொன்னபடி கேட்கும் பண்பு, அதாவது அனுசரணை சீலம் இல்லாமல் நாசப்பட்டு வருகிறார்கள். இப்படியாகும் மனிதனென அபிமானித்து வருகிற நம்முடைய நிலைமை. எனவே இயற்கையை ஒட்டி உண்டும் வாழ்ந்தும் உத்தம மனிதனாவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஆத்ம நமஸ்காரம்.